Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Srirama Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Jaya Jaya Rama Jaya Jaya Rama.
Sitaram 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 Sitaram.
Sitaram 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 Sitaram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Om Sriram Jai Ram Jai Jai Ram.
Jai Jai Ram Jai Jai Ram.
Jai Jai Ram Jai Jai Ram.
பரம்பொருள் யோகிராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம், அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு பிரேம பக்தி உள்ள பக்தர்களும் பல இடங்கள்லையும் கேட்டுட்டோம்.
ஜெயம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
பாகவதத்தில் கேட்குறோம், அதே போல் பக்த சரித்திரத்தில் பார்க்குறோம். அந்த மாதிரி ஒரு பிரேம பக்தியை நம்ம இந்த கலியுகத்தில் பார்க்குறோம்னா சுதர்சன், காயத்ரி, காயத்ரி பரவே, இதெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. பாருங்க, அவங்க அந்த வரலாறுன்னு சொல்லுவாங்க. இப்போ புல்லரிச்சிட்டு என்னென்னா கனெக்ஷன் பண்ணுறாரு சாமி. சுஜினி ஒரு பேரை பொண்ணு, அது பார்த்தீங்கன்னா இவங்க கூட படிக்காங்க. படிச்சுட்டு இந்த படமெல்லாம் பகவானுடைய படத்தெல்லாம் பார்க்குறாங்க. பகவான் படமா என் படம் பகவான் படம்.
பகவான்
அப்போ ஏதோ அவங்க தாத்தா போலுக்கு அப்படின்னு நினச்சிட்டாங்க. எப்படி தடுத்து ஆட்கொண்ட பெருமான்கிறது சுஜியும் ரஜிதாவும் சொல்கிறாங்க. அதாவது சரணாகதி அடைஞ்சா என்ன, நான் கைவிட மாட்டேன். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். அவங்க ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்டு. அது எத்தனை வருஷம்? இருபது இருபத்தஞ்சி வருஷம்.
இருபத்தஞ்சு வருஷம்.
Twenty five years after Bhagavan connect பண்ணுறார்.
பாருங்கள், சுவாமி அடியன்ட்டு சொ சொல்லுவார். நான் போகும்போது அழுதுகிட்டு இருக்கேன். எல்லாரும் ப பழகுறாங்க, நெகட்டிவாக ஆயிறாங்களே, இது என்ன பகவான் அப்படின்னு. Don't worry Pon Kamaraj, my father will provide the good people, genuine people in later stage. Don't worry about those things. All our our friends அப்படின்னார். இப்போ ரொம்ப அது நம்ம குறை பண்ணோம்னா அப்போ அந்த டைமில் தான் ஒரு அறுபது பேர் குறையாக எழுதுகிறாங்க. சுவாமி என்ன செய்கிறார், ஆத்திச்சூடியை எழுதி கொடுக்குறார். ஔவையாருடைய பாடல்கள், அறஞ்செய்ய விரும்பு ஆர்வதி சினம், ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். அந்த டைமில் நாங்கள் உள்ளே போகிறோம், ஆசிரமம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களை கொத்துக்கறி போட போகிறாரு சாமின்னு ஒரு ஒரு நிர்வாகி வச்சு சொல்கிறார். சொன்னேன், பகவானுடைய நாமத்தை சொல்கிறேன். பத்து நாளாக இருபது ஊர் நாங்கள் ஒரு சின்ன குட்டி வண்டிக்குள்ளே இருபது ஊர் விட்டு எங்கேயாவது பம்ப் செட்டில் தண்ணி ஓடுதான்னு சொன்னால் அங்கே குளிப்போம்.
ம். இருபது.
இருபதுக்கும் ஆளுக்கு ஒரு இட்லி வச்சு கணக்கு பண்ணி வாங்குவோம். அப்போ யாரும் தெரியாது. அந்த காலத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது எழுபதுகளில் நாமத்தை சொல்லி நாமத்தை வெறி பகவானுடைய நாமம் எல்லா இடத்துக்கும் செய் சேரணும். அப்போது பகவான் அதெல்லாம் ஒரு பல டைப்பில் பண்ணிக்கிட்டு அப்போ அந்த ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்னு சொல்லி சாமி இதை பாடிக்கிட்டு, don't worry Pon Kamaraj, good people will come, my father arrange all those things, don't worry. இல்லைன்னா அன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு மண்டபம் வாடகைக்கு எடுக்கணும்னா குறைஞ்சது மினிமம் டென் லேக்ஸ் வேணும்.
கண்டிப்பா.
சொல்லி முடிஞ்சவன் சுவாமி don't worry Swamiji எல்லாம் பார்த்துருவாங்க. செட்டிநாட்டு மக்கள் அவ்வளோ வந்து சமையல் பண்ணி எல்லாருக்கும் போடுவாங்க. நடக்கக்கூடியதா?
ம்.
அதே பழனி எல்பி பழனிப்ப செட்டியார் அடியேனை கைலாயத்துக்கு கூப்பிட்டு போனார்.
ம்.
உங்களுக்கும் இடம் இருக்குது, அடுத்த கூப்பிட்டு இருக்காரு, எல்லாரும் போவோம்.
நிச்சயம்.
அப்போ என்ன சொல்கிறேன்னா, அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கூட உங்களுக்கு குடிய தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கு, ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஒரு பையனை தேர்ந்தெடுங்க. காணிமடத்தில் தேர்ந்தெடுக்கலை, மதுரையிலே தேர்ந்தெடுக்கலை, அதே ஊரில் ரமணி ரமணின்னு சொல்லி அந்த பையன் வந்து சொல்லி நாங்கள் அவர் கூட வந்தார்.
ம்.
இப்போ அங்கே பா கைலாயம் போட முடியாது. குறைந்தது ஒரு ஆளுக்கு அந்த டைம்லே
அந்த டைம்ல.
நூறு வேத பண்டிதர்களை வச்சு பண்டிதர்களை வச்சு சண்டி சண்டி ஹோமம், அதுக்கு முன்னால் ருத்ர ஹோமம் எல்லாம் கைலாய மலையில் பண்ணார்.
ம்.
அப்போது பகவான் வேற இல்லை. அப்போ நாங்கள் கைலாய மலையை பார்த்த உடனே ரெண்டு கையும் ஆசீர்வாதம் இருக்கிறார் சுவாமி.
ராஜ்.
ம்.
இந்த
நான் புல்லரிச்சி ஆ ஊ
அந்த ரெண்டு கை ஆசீர்வாதம்
ரெண்டு கை ஆசீர்வாதம் பண்ணிட்டாரு.
இந்த பாருங்க.
நான் இருக்கேங்க, கரெக்டாக கன்ஃபார்ம் பண்றேன்.
கேட்டுட்டு இருக்காங்க.
அப்போது
கேட்டுட்டு இருக்காங்க.
திண்ணப்பன் செட்டியார் இருந்துச்சு ப்ரொஃபஸர், அவருடைய மனைவியும் ரொம்ப தீவிரமான பக்தர்கள். அதான் பாருங்க பகவான் இருக்கார் பாருங்க. ஆனால் அவங்க அவங்க கண்ணுக்கும் தெரிஞ்சார்.
தெரிஞ்சா
அங்கே மற்ற அன்பர்கள்லாம் பார்க்குற மற்றவங்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கல.
ஆ
இப்போ கைலாய நாதனும் நானே என்ன என்கிறத பகவான் உணர்த்தினார்.
கரெக்ட்.
அப்போ அதுக்கு பிறகு மன நிறைவாயிட்டு பாடல்களே எழுத தெரியாத அடியேன்னு எழுத முதுகில் அடிச்சுது கம்போஸ் சாங்ஸ். அப்போதான் என்னை காப்பது உன் கடமை என்றும் உனக்கு நான் அடிமை.
என்று உனக்கு நான் அடிமை.
முத பாடல் அண்ண கேட்டிருக்கீங்களா?
ம். அண்ணாமலை வாச
வாசனே ஆண்டி வேடம் கொண்டவா.
ஆண்டி வேடம் பூண்டவா
எத்தனை மணிலேருந்து? ஏழு மணிலேருந்து பெண் பெண்ணாக தான் இருக்கு. பன்னெண்டு மணிக்கு பகவான்
அருள் புரிகிறார்.
அவர் விடார் பாடல்கள் எழுது. அப்போ இங்கே எல்லாம் நடத்துகிற இயக்கிறவர். இதை உண்மை என்னென்னா, என்னுடைய மூத்த மகா சுஜினி, அவர் இப்பவும் நல்ல பிரேம பக்தியாக சாமி மேலே இருக்கா. மற்றவங்க இருக்காங்களோ இல்லையோ அதை சொல்ல மாட்டேன். இங்கே தம்பி அபிமன்யு தீவிரமாக அவனுடைய மனைவியாரும் இருக்காங்க. ரெண்டாவது உள்ளவா எப்படி இருக்கான்னு அது அது பகவானுடைய எந்த நேரத்தில் கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுக்குறாங்க.
அதான்
கொடுப்பாங்க.
இவங்களை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டு பொண்ணும் இவங்க கூட இந்த திருநெல்வேலி சாரதா காலேஜ் சாரதா காலேஜில் இப்போ
சாரதா காலேஜ்.
அடுத்தாங்க.
ஸ்கூலில் படிக்காங்க. அப்போ அந்த டைமில் ஒன்று சேர்க்கலை,
கரெக்ட்.
தேடி தேட ஒன்றா பொருளை தேடிக்கணும்.
ம், தேடிக்கணும்.
உங்களை தேடி இருக்கார் சாமி. அது காயத்ரி பரவே சுதர்சன் இப்படி இருக்கணுங்கிறது பகவானுடைய விருப்பம். என்ன அப்படி பார்த்தீங்கன்னா சாமி அந்த அவ அவ பாடுவா, எல்லாம் ப பண்ணுவா. அதுக்குன்னே சங்கீதம் படிக்க வச்சோம். ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்கிறேன். அவளுக்கு பெரியவளாகிட்டா. அவங்க அம்மா என்னை கூப்பிட்டு, அவள் பெரியவளாகிட்டா, அது பண்ணணும், எனக்கு நானே ஒரு ஒரே மகா, எங்கள் குடும்பங்களில் எல்லோரும் கம்பல் பண்ணுறாங்க, கொஞ்சம் மஞ்சள் தண்ணியை கலக்கு தலையில் ஊற்று, வேப்பலை வச்சு அடித்து ஸ்கூலுக்கு அனுப்பு, ஒன்றும் பண்ண வேண்டான்னு.
ம்.
அப்போ வீட்டிலேருந்து லெட்ரு சாமிக்கு எழுதிட்டாங்க. லெட்ரு எழுதுவாங்க எப்பவுமே. சாமி ஒத்த காலில் நின்றுட்டு ஆ ஊங்கிறாரு. அங்கேருந்து லெட்ரு என்னடா ஒரு லெட்ரு கையில் வச்சுருக்காருன்னு முடிச்சு, she is my daughter because you are doing my father's work.
ம்.
It is the duty of this beggar to take care of your whole family.
அந்த ஆளா அடித்த அடிமாய் நின்றாங்க சாமி. நல்ல சட சடங்கு அந்த இதுக்கு சடங்கு கொண்டாடணும்னு சொல்லி அப்போ பார்த்துங்க, யாரெல்லாம் ஆடாதாரை ஆட வைப்பார், பாடாதாரை பாட வைப்பார், கூடாதாரை கூட வைப்பார் சத்து குருநாதன்.
பாடாதாரை பாட கூடாதாரை கூட வைப்பார். ம்.
கார்னேசன் லித்து ப்ரெஸ். அப்போ தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே நம்பர் ஒன் ப்ரெஸ்ஸு கார்னேசன் லித்தோ. அது ஓன அங்கே வந்து இருக்கார். Can you help to this burger கேட்குறாரு.
ம்.
என்ன பகவான் இப்படி பூப்புனித நீராட்டு விழாவுக்கு ஒரு ஆயிரம் லெட்டர் எழுதி அடிச்சு தரணும், இந்த பிச்சைக்காரன் படம் போடணும் அப்படின்னு டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
அப்படியா?
பகவான் நான் சொல்ல, பகவானே கல்யாணத்துக்கே ஆயிரம் அடிக்க மாட்டாங்க.
<laughs>
ஷடம்.
இல்ல.
அப்போ இன்னைக்கு செல்வகுமார் இவங்கெல்லாம் பகவானுக்கு சேவை பண்ணுறாங்கன்னா இவன் குடும்பத்தை பார்க்குறது அவன்.
ம்.
ம்.
காயத்ரி பறவை குடும்பத்தை பார்க்குறது. ஒரு பையனை இன்னைக்கு பார்த்துங்க, மெடிக்கல் காலேஜ் படிக்கணும்னா பத்து கோடி இருந்தால் தான் படிக்க முடியும், அட்மிஷன் கிடைக்கும்.
கரெக்ட். கரெக்ட்.
சாமி ஈஸியாக சேர்த்து விட்டாரு,
கவர்மெண்ட்லேயே கொடுத்தார்,
செஞ்சு கொடு.
சேர்த்து விட்டார் இல்லையா?
வாங்கி கொடுத்துட்டாரு. அவர் அவர் தான்
இது சாதாரண விஷயமா? அப்போ யோகி ராம் சுரத்குமார் எல்லாம் நினச்சிருக்காங்க God child of Thiru. No, is universal father.
Universe.
அப்போ எல்லாம் கேட்குறார் பகவான், இந்த உலகத்தந்தை பகவான்னு சொன்னது யாருன்னு? பகவான் நான் தான். ஒருத்தராக சொல்லிட்டு இருக்காரு. No, Pon Kamaraj declared this beggar the universal father at Nagercoil by through Kerala governor P Ramachandran.
ம்.
அடுத்தால ஒன்று ஒன்றா சொல்கிறார். Because எனக்கு உணர்ந்தது அவர் மூன்று பொருள், அவன் சிவன் பிரம்மா விஷ்ணு ஆட்டு காட்சி, மூன்றும் ஒன்று சேருது. அப்போ நான் விடுவேனா?
விட முடியாது.
நம்ம தான் கடவுளுடைய குழந்தை, அவன் பரம்பொருள். இன்னும் அப்பவுமே டிக்ளேர் பண்ணது நைன்டீன் எயிட்டி சிக்ஸில் அவரை பா பார்த்ததுலேருந்து பைத்தியம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த மாதிரி உள்ள குழந்தைகளும் அங்கே படித்து வந்து ஒன்று சேர்க்குறாங்கன்னா பகவானுடைய கருணை. இந்த சடங்காட சொல்லலையே, கொடுத்து யார்னே கொடுத்தாரு. நான் அப்படியே பார்க்குறேன். Give to your friends and devotees. பந்தல் போட்டு சாமி எப்படி பண்ணிட்டாருன்னு எல்லா ஆட்களுக்கும் அவ்வளோ என்னென்ன அவளுக்கு கல்யாணத்துக்கு வேணுமோ அவ்வளவு செயின்கள் மோதிரங்கள் குத்தி பகவான் கொடுத்துட்டார்.
இல்லை, கொடுத்தாச்சு. ம்.
அப்போ நம்ம அந்த குழந்தை பகவானுடைய குழந்தை.
குழந்தை.
அப்போ நீ சரணாகதி அடைந்தால் பகவான் திருவடியில் உன்னை தடுத்து ஆட்கொண்டு உன்னுடைய சகல காரியங்களையும் செய்யக்கூடிய பகவான்.
ம்.
இதை நாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். காரணம் இது எல்லாருக்கும் தெரியணும்.
தெரியும்.
நீ பூரணமாக பரிபூர்ணமாக சரணாச்சு இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா உனக்கு தேவை, பகவான் வந்து கொடுப்பார். எந்த ரூபத்திலேயே வருவார்.
நிச்சயம்.
Will come in any form any name. ரெண்டு வருக கல்யாணத்தையும் முடிச்சிட்டார். புரியுதா உங்களுக்கு?
ம். ம்.
அப்போ எவ்வளோ அங்கே அந்த மக்கள் எல்லாம் நகை தான் போடுவான்.
அதான்.
பைத்தியக்கார பைத்தியம் மாதிரி இப்படி போடுவான். இவ்வளோ வேணும் அவ்வளோ வேணும் கேட்பான். அவ்வளவும் பண்ணிட்டார். கல்யாணத்தை யார் யாரை வச்சு நடத்துகிறாரு? லீ லோசோவி.
ம்.
அவங்க உறுப்பே வந்துட்டான். அவ்வளோ வெள்ளக்காரன்.
அப்படியா?
ஆமாம், அந்த ஃபோட்டோ இருக்கு இல்லையாப்பா?
ம்.
ம்.
அப்போ பகவான் என்னென்னா, பகவானுக்காக நம்ம செய்தது உண்மை என்பதுன்னா, அந்த குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணார். மாப்பிள்ளை எல்லாம் பக்கத்து பக்கத்து இது. சுஜாவுடைய கல்யாணத்தை பார்த்தீங்கன்னா அவங்க வேற ஒரு இதுக்கு வர்றாரு மாப்பிள்ளை. அவங்க வந்து லண்டனுக்கெல்லாம் என் பொண்ணு என் பொண்ணு வராது அப்படின்னு சொல்லி பிரேக் ஆகிட்டு.
ஓ!
ஓ!
அப்போ டீ கடையில் உள்ளவன் ஏதோ ஒரு ஆள் சொல்லியிருக்கான், எப்படி இந்த மாதிரி பொன்காமராஜ் சுவா சுவாமியுடைய மகா மகா இருக்கா, நல்லா வளர்த்தியாக இருப்பான், இது வந்து பார்த்துக்கிங்கன்னா வந்து எல்லாம் கிளிக் ஆகிட்டு பண்ணிட்டாங்க.
ம். ம்.
அரேஞ்ச்மெண்ட் யார்? யோகிராம் சார்.
யோகிராம் யோகிஜி.
ஆமாம், ரஜிதாவுக்கு எப்படி
ம்.
அவர் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, ஒரு வார்த்தை தான் பேசுவார், பல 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 பேசப்பட்டார் சுஜ ரஜிதாவோட.
ரஜிதா.
அப்படி கொடுத்து அவளுக்கும் ஒரு பையன் பிறந்திருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நீ சரணாகதி அடைந்து பகவானுடைய நாம சங்கீர்த்தனங்களை நீ செய்தால் உன்னை தேடி வர வரும்.
உன்னை
பகவான் காணிமடத்துக்கு இன்னொருத்தருக்கு பெங்களூர்காரர் சொல்றாரு, என் கா என் காரை நான் ரிப்பேர் பண்ணி தரேன், நீங்கள் பஜனை கோஷ்டிகளோடு போகணும். திருநெல்வேலியில் பாலாஜி
ம்.
சோபியா அவர் கார்பரேஷனில் வேலை. எதுக்கு சொல்கிறேன்னா இது உலகத்துக்கு தெரியணும்.
ம்.
இப்போ இன்னைக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு பிள்ளைகளும் take care, already take care.
Take
Take care. Yes.
அவங்களுக்கு அன்றாட சேமத்துக்கு என்ன பண்ணணும், அவங்கள எப்படி செட்டப் பண்ணணும்னு வச்சுட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இவங்க சொல்கிறாங்க, சாமி நீங்கள் கார்லெலாம் போக வேண்டாம், உங்களுக்கு வேன் தயார் பண்ணி படுக்க ப படுத்து பெரிய கேரவன் கேரவன்.
ஆமா, ஆமா. Caravan, caravan.
யாருடைய கருணை
யோகிஜி.
சொல்லுங்க காயத்ரி பரே,
சுவாமியோட கண்டிப்பா யோகி ராம்சுரத்.
யோகிஜி தான்.
கால்லாம் வீங்குது, அதனால் நீங்கள் அங்கே ஏற்பாடு.
ஒன்றரை லட்ச ரூபா இந்த காரு, இன்னோவா காருக்கு பணம் ஒருத்தர் கனவுல போய் காட்டுறார்.
ம்.
யார்? சாமி கல்யாணம் கொண்டு பொன்காமராஜ் இப்போ என்னுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கான், ஊர் ஊராக தெரு தெருவாக போய் சொல்கிறான். அவனுக்கு போகிற சும்மா இந்த ட்ரக்கர் மாதிரி வெளியில் போயிட்டு இருக்கான். அதாவது உன்கிட்ட மூணு கார் வச்சிருக்கே, ஒன்று கொடு.
ம். ஒண்ணு குடுத்து.
யார்? முருகப்பெருமானுடைய பேர் சரவணன். அவர்
ம்.
கொடுன்ன உடனே அவர் ச கனவுல வர்றதுதான் உண்மையாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் கோயில் நம்ம இப்போ போகிறோம் இல்லையோ, பஜனை வச்சுருக்கோம் இல்லையோ, அது பக்கத்தில் அங்கே போய் கொடுக்குறாரு. பூ, வெள்ளை பூ அவரை எடுத்து கொடுத்துருக்காரு.
எடுத்து குடுத்தாங்க.
அது பூஜாரியை எடுத்து கொடுத்து நீங்கள் நினச்சே பண்ணிடுங்க அப்படின்னு.
ஆமா. ஓ!
ஓ!
அடுத்தாப்புல அவருக்கு ச சிரடி சாய்பாபா கோயில் போகிறார். எதிர்த்தாப்புல தானே இருக்குது கோயம்புத்தூரில்.
ஆமா. ம்.
அங்கே போய் அதே மாதிரி பண்ணிட்டு உடனே எங்களை கூப்பிட்றாரு. நாங்கள் தஞ்சாவூரில் இருக்கோம், நான் சொல்லுற மாதிரி எல்லோரும் நீங்கள் காரில் வரக்கூடாது, பஸ்ஸில் வாங்க, இல்லை ட்ரெயினில் வாங்க. என்ன சரவணன் இப்படி சொல்கிறீங்க? அப்போ சொல்கிறதே கேளுங்க. அந்த ஆர்சி புக்கு எப்படி அப்போ எப்படிப்பட்ட சூத்திரதாரி, வேண்ட தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு.
நிச்சயமா.
ம்.
காயத்ரியை அரெஸ்ட் பண்ண பார்த்தா இருபத்தஞ்சி வருஷம் சுற்றி சுற்றி அடிச்சிருக்காரு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா. நிச்சயமா.
அப்போ உன் மேலே எவ்வளோ பிரீதி.
பிரீத்தி ஆமா.
என்ன சுதர்சன், நீங்கள் என்ன ஆட்டம் ஆடிருப்பீங்க?
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போது ஒன்று சேர்க்கறது பெரிய பார்த்தீங்கன்னா அவங்க ரெடியாக இருக்காங்க. எல்லாருக்கும் மனுஷனுக்கும் ஏற்றம் இறக்கம் வரும். இது பார்த்தா வண்டி ஒர்க் ஷாப்பில் போகுது.
நிச்சயமா.
ஒன்றே கால் லட்சத்துட்டு வர வண்டி இருக்குது. இப்போ யாரையும் குற்றம் சொல்கிறதுன்னு அவர் அவர் முனைப்போடு பண்ணார். அதை திரும்ப வண்டி எடுக்கிறதுக்கு இல்லாமல் அது வா அது அங்கே நின்று டெய்லி வாடகை போட்டுருவான் வண்டி, எல்லாம் வேலை முடிஞ்சு போச்சு.
ஓ! வாடகை.
அப்படி பண்ண பிறகு செல்வகுமார் மூவ் பண்ணுறான், சாமி பண்ண வச்சார். இதை இவங்க ரெண்டு பேரும் கேள்விப்பட்டு, சாமி அந்த காரை என்னாச்சு இதை போட்டு கேட்குது.
ம்.
இவ்வளவுக்கும் ரெண்டு பேரும் கடன் வாங்கி கடன் வாங்கி பேங்கில் லோன் போட்டு இந்த ரூபாயை அனுப்பி கொடுக்குறாங்க. செல்வகுமார் ரெண்டு பேரும். என்னை காப்பது உன் கடமை, என்றும் உனக்கு நான் அடிமை, ஐயப்படுவது முழு மடமை, உலகம் யாவும் உன்னுடைமை.
என்றும் நான் அடிமை.
எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் பகவான் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த காயத்ரி வீட்டுக்கு போனோம் போனோம் போனோங்கிறது நான் நினைக்கிறேன். அன்றைக்கு போ போன வாட்டி வந்து சுத்த விட்டார் சுத்த விட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா. சுத்த விட்டாரு.
அப்படியா போகாமல் இருப்பானா? இல்லை, அதை பார்க்கறதுக்கு அப்படி இருந்தாலும் செல்வகுமார் அங்கே சுற்றி இங்கே சுற்றி உங்கள் இதே சுற்றிக்கிட்டு கிடக்கணும்.
ஆ.
ஒரு ஒன் ஹவர் இருக்கும்.
ம்.
இப்போ ப பதினஞ்சு நிமிஷத்தில் வந்தாச்சே.
ம்.
ஆமா.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட பெருமான் உனக்கு என்ன தேவை இருக்கோ எல்லாம் வரும். ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி. ரெண்டாயிரத்தி ஏழில் பகவானுக்கு மலேசியாவில் கோயில் கொட்டு கட்ட வேண்டும் என்பது பகவானுடைய சங்கல்பம்.
சங்கல்பம்.
இந்த நாயை வச்சு அது பண்ணணும் பகவானுடைய. பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பெரிய புக்கு கொடுத்து, what's this book, Sethuramam Sethurama கேட்டோன்னா அது இது எல்லா கண்ட்ரி கேபிட்டலும் உள்ளது. அவன் அந்த ஆளில் வாசின்னு சொல்லணும், என்கிட்ட கொடுத்துட்டு வாசிக்கிறார்.
ம்.
ஃபஸ்ட்டு மலேசியா.
அப்படியா?
ஆமாம், capital of the country Kuala Kuala Lumpur, Singapore Singapore,
ம். Kuala. ம்.
U K London, இப்படி வருது.
சரி சரி சரி.
இன்னும் வந்துட்டு இருக்கு.
அப்படியே வந்துட்டு
நான் எங்கெங்கே போனோமோ அதை சாமி ரூட்டு போட்டது நடந்துக்கிட்டு
அவரே நடந்துட்டு அவரே போட்டு கொடுத்துட்டார்.
போட்டு. மலேசியாவில் போனால் தூக்கம் கிடையாது. நான் ஒரு ஒண்டியாக தான் போயிருந்தேன். பக்தர்களாக இருக்காங்க, இருந்தாலும் நம்ம அந்த சமயத்தில் எல்லாம் செல்வகுமார்லாம் சின்ன பையன். அப்போ இப்போ நாங்கள் பார்த்தீங்கல்ல, கா கார் கார்லேயே சென்னை வரை போக முடியல. இன்றைக்கி பாருங்கள் பெங்களூர் வரை வச்சு வர வச்சுட்டார்.
ம். வர வச்சுட்டார். பெரிய ஒரு கருணை.
அவர் நினச்சா எதுவும் நடக்க முடியும். இப்படி கால் வீங்கிடும், அடுத்தால கால் தூக்க முடியாது, மரத்து போகிற போல் இப்படி
ம்.
ம்.
ஆட்டிக்கிட்டு இருக்கணும். இப்போ அதையும் மீறி பகவான் அதை கொடுக்குறார். எதுக்கு சொல்கிறேன்னா, அவருடைய வேலையை எப்படி செய்யணுமோ அதுக்கு பண்ணுவார். ஆனால் எந்த இடத்துக்கு போனாலும் சுவாமி சொன்னது, நீ எங்கே போறியோ, யார் வீட்டில் பஜனை பண்ணுறியோ அவங்கெல்லாம் பெரிய சேமம் கிடைக்கும். இந்த பிச்சைக்காரனுடைய presence they feel it and felt it அப்படின்னு எனக்கு சொன்னதில் நான் அதுக்குன்னு எனக்கு ஈகோ ஒன்றும் கிடையாது.
ம். They will really yes.
அதே பொன் காமராஜ் தான், அவருடைய வேலைக்காரன் தான், அவர் அவர் தான், நான் பொண்ணு.
நிச்சயம்.
ஆனால் மக்கள் பார்த்த உடனே பல அற்புதங்கள் பண்ண உடனே அவங்க எல்லாம் தூக்கி வச்சு ஆடுறாங்க. நான் என்ன செய்ய முடியும்? What am I to do? It is a great glory of Yogi Ram sir. நீங்கள் உங்கள் உங்கள் ஆற்றுக்கு வந்திருக்கோம், நீங்கள் அங்கே வந்து தேடி வந்துட்டீங்களே, பெங்களூர் பெங்களூரில் தேடி வந்துட்டீங்களே, யார் வருவா?
ஆமாம்,
கண்ணன் புல்லாங்குழலை ஊதுவானா? ஊ கோபியர்கள்லாம் கணவனுக்கு பரமாறிக்கிட்டு இருப்பான்,
கோபியர்கள்.
ம்.
அவன் தலையோடு குழம்பு ஊற்றுவான்.
<laughs> ஏன்னா அந்த அந்த கண்ணனுடைய பிரேமம்.
ஓடுவான். பிரேம பக்தி. ஆமாம், குளிச்சுட்டு இருப்பா அவள். அந்த காலத்தை அந்த குளிச்சதில் அந்த ட்ரெஸ்ஸை கூட மாற்றாமல் அந்த கட்டிக்கிட்டு அப்படி ஓடுமா.
ம்.
அதே மெண்டல் கேஸ் மாதிரி தான் பகவானுடைய பக்தர்கள் அந்த மாதிரி வரணும்.
பகவானுடைய பக்தர்.
ஈகோ, ஆணவம், கன்மம், மாயையில சிக்கி சின்னாபன்னமாகிட்டு இருக்கோம். அவருடைய சரணாகதி அடையாமல் யோகி ராம் சுரத்குமார் கிடைக்க மாட்டார்.
கிடைக்க மாட்டார்.
ஈகோ, நான் அதை பண்ணிடுவேன், இதை பண்ணிடுவேன், அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், நோ. அதை பகவான் பண்ணிக்கிட்டு இருக்கார். யாரை யாரை சேர்த்துக்கணும். இதெல்லாம் சின்ன உதாரணங்கள். எத்தனை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே படுத்தே போனோடனே ஒருத்தன் கனவு கண்டுட்டு இருக்கான்.
ஆமா.
சாமி இங்கே படுத்து தான் போனோம், அதுக்கு கேரவன் வண்டியை நான் ரெடி பண்ணித்தாரேன்.
ரெடி பண்ணிட்டேன்.
It's grace of Yogi Ramsuratkumar அவர் சிந்திக்க வைக்கிறார்.
ம்.
சாமி நீங்கள் காரில் வரக்கூடாது, ஃப்ளைட் டிக்கெட் போட்டேன்.
ஆ.
பெங்களூருக்கு போகணுமா ஃப்ளைட் டிக்கெட், சென்னைக்கு போகணுமா ஃப்ளைட் டிக்கெட். அவர் ஃப்ளைட்லேயே பறக்காரு. நானாக பண்ணுறேன்.
ம்.
சுவாமி பண்ண வைக்கிறாங்க.
சாமி.
செல்வகுமாருக்கும் சேர்ந்து டிக்கெட். அப்போ எத்தனை எவ்வளோ ஆகும்? ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போனால் த தங்கச்சி வந்திருந்தாங்க
ஆமா.
ஆமா, ஆமா. சென்னையில. ம்.
சென்னையில். அவங்க இவ்வளவுக்கும் ஆச்சாரமான குடும்பம். அப்போ தாலியை க தாலியை எடுத்து கொடுக்கறது யார்? இன்னும் எங்கள் பெரிய சர்ச்சை.
ம்.
குருஜி வாராரு, யோகிராம் சுரத்குமார் வாராரு, அவர் அவர் தான் எடுத்து கொடுக்கணும்.
அவர்தான்.
ம்.
அவங்கள வயசில் மூ மூதாதே பெரிய ஆள்கள்லாம் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூக்கி தான் நான் ஏன் ஆரம்பிட்டேன், நானே முன்ன கொண்டு வச்சுட்டு அவங்க அந்த அம்மா இங்கே இருக்காங்க, அவங்க கணவரும் அபுதாபியில் இருக்காங்க.
ம்.
செல்வகுமார் கூடவே இருக்கார், எல்லாம் பார்க்க வைக்கிறார். இப்போ அதெல்லாம் பண்ணி தாலி இதை கொடுக்குறாங்க. பகவானே பல்லாண்டு பல்லாண்டு பரகோடி, நம்ம அதானே சொல்ல முடியும். ஆ?
ஆமா.
கல்யாணம் ஆகாத குழந்தைகள் வந்து சொல்லுவாங்க, இவ்வளவு என் பிள்ளைக்கு இவ்வளவு இத்தனை நாள் சம்மந்தம் பார்த்தேன் ஒன்றும் வரலையே. சீதா கல்யாண வைபவமே, ராதா
யோகமே.
ராதா கல்யாண வைபவமே.
கல்யாண வைபவமே, வள்ளி கல்யாண வைபவமே.
வைபவ
இந்த பாட்டு பாடி முடிஞ்சால் உட உடனே மாப்பிள்ளை வந்துடுவார்.
உடனே. ஆமா. நிச்சயமா.
குழந்தை பேர் இல்லை, மாம்பழம் வாங்கிட்டு வர சொல்லி செல்வகுமார் அந்த கதையை சொல்லுவார்.
ம். சொன்னாங்க.
சொன்னார், சொன்னார், சொன்னார்.
மூணு குழந்தைகள் பார்த்துட்டு அந்த பிள்ளைகளை கூட
ஆமா.
சொன்னார்.
ஃபோட்டோ போட்டுட்டார்.
பார்த்தோம். இதில பார்த்தோம்.
சொன்னார்.
கோயம்புத்தூர் நடந்து தற்கொலைக்கு போகிறாங்க. அதை முழு சாமி வந்து ஒரு மெசேஜ் மாதிரி வந்து பார்த்த உடனே காணிமடம் வராங்க.
நிப்பாட்டி.
ஒரே பிரசவத்தில் மூணு குழந்தைகள், பெண் குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை.
மூணு குழந்தைகள்.
பெண் குழந்தை.
இவ்வளவு சர்வ வல்லமை பெருந்திய ஒரு பகவான் நமக்கு கிடைச்சிருக்காது, தக்க வைக்க தெரியலையே, பார்க்குறோமே. ஆனால் பகவானுடைய இது யாரோ கேட்குறாங்க, சாமி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு இது இது பண்ணார். அடுத்தால அவர் உங்களை மாதிரி தலப்பா கட்ட, நோ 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 நோ, தலப்பா கட்டணுன்னா உனக்கு நீ அவரை பார்த்தா இல்லையா, எங்கள் உங்கள் ஊருக்கு வந்திருந்தார் பார்த்தா இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. சுவாமி நீங்கள் எங்கள் ஊர் ஈரோடுக்கு வந்திருந்தீங்க. No beggar beggar never came to அதான் தென்னும் உடனே சுவாமி தெரியாத போல, oh I think Pon Kamaraj went there, lot of bhajans program went there.
ம்.
உடனே அவங்க அந்த ஆட்கள், நீ பார்த்த உடனே உனக்கு என்ன ஃபீல் ஆச்சு அப்படின்னு.
ம்.
பகவான் உங்களை பற்றியே ஞாபகம். That is enough for this beggar.
That's it. அவ்வளோதான், அதுதான்.
ஆமாம், he is doing my father's work. அப்போ அப்படிப்பட்ட ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்து இவங்களை தடுத்து ஆட்கள் பொண்ணு மூலமாட்டு சாமியை பற்றி தெரியுது.
ஆமாம்.
ஆனால் ஒட்டு ஒட்ட மாட்டாங்க ஒட்ட மாட்டாங்க.
ஹோட்டல்.
அவள் சொல்கிறா, அவள் எல்லாம் சொல்லியிருப்பா. இருந்தாலும் இது யார் ஒரு தாத்தா பொழுக்கு அவங்க எப்படி அப்படின்னு நினச்சாங்க. இன்றைக்கி என்ன அந்த தாத்தா தான் இங்கே வந்து ஆட்கொள்வார்.
அடுத்து.
ஆ?